நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
2026 சட்டசபை தேர்தலில் தி.மு.க. கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடும் என அக்கட்சித் தலைவர் Thirumavalavan தொடர்ந்து அறிவித்து வருகிறார். இதற்கு அக்கட்சி நிர்வாகிகள் சிலர் அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். பாரதிய ஜனதாவை வீழ்த்த தி.மு.க. கூட்டணியில் நீடிப்பது அவசியம் என Thirumavalavan அவர்களை சமாதானப்படுத்தி வருகிறார். இந்நிலையில் கட்சியை பலப்படுத்த பல்வேறு மாவட்டங்களில் Thirumavalavan சுற்றுப்பயணம் செய்து மாநில மாவட்ட பொறுப்பாளர்களிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார். அப்போது தி.மு.க. கூட்டணியில் போட்டியிடுவது உறுதி என்றாலும் இம்முறை அதிக தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என திருமாவளவனுக்கு மாவட்ட செயலர்கள் அழுத்தம் கொடுத்துள்ளனர். இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் கூறியதாவது: விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பித்த போதே கூட்டணியில் 10 சட்டசபை தொகுதிகளில் போட்டியிட்டது. அப்போது இருந்ததை விட தற்போது கட்சி பல்வேறு ஊர்களில் வலுவாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் தி.மு.க. கூட்டணியில் போட்டியிட்ட விசிக்கு 6 தொகுதிகள் வழங்கப்பட்டன. 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். தற்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருப்பதுடன் பானை சின்னத்தை தேர்தல் கமிஷன் ஒதுக்கியுள்ளது. இதனால் பானை சின்னத்தை மக்களிடம் எடுத்து செல்லும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறோம். எனவே 2026 சட்டசபை தேர்தலில் 12 தொகுதிகளுக்கு மேல் தி.மு.க. கூட்டணியில் கேட்டு பெற வேண்டும். அதில் 4 பொது தொகுதிகளாக இருக்க வேண்டும். குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலங்களில் கட்டாயம் போட்டியிட வேண்டும் என திருமாவளவனிடம் நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். அதற்கு எந்தெந்த பகுதிகளில் கட்சி வலுவாக உள்ளது, வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் பட்டியலை Thirumavalavan கேட்டுள்ளார். வரும் தேர்தலில் கடந்த தேர்தலை விட அதிகமான தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்டு வெற்றி பெறும். அதற்கான ஏற்பாடுகளில் தற்போது கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர் என அவர்கள் கூறினர்.